ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இது உனக்கான செய்தி என்பதால் தான் உன் கண்களில் பட்டிருக்கிறது. இது உனக்கானது இல்லை என்றால் இதை உன் கண்ணில் பட்டிருக்க நான் விட்டிருக்க மாட்டேன். தங்கமே, என்று இதை நீ கேட்டுத்தான் தீர வேண்டும். உன் வாழ்க்கையில் உன் மறுவாழ்க்கை வேண்டும் என்றால் இதை நீ கேட்டுத்தான் தீர வேண்டும். ஏதாவது ஒரு மாற்றம் வராதா என்று காத்திருக்கும் உனக்கு மாற்றத்தை எடுத்து வந்திருக்கிறேன் உன் அன்னை. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, அது உனக்காக மாறப்போகிறது என்ற நற்செய்தியையும் எடுத்து வந்தேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நான் கொடுக்க வந்திருக்கிறேன். அதுவும் நல்லதொரு மாற்றம் என் தங்கமே. இந்த மாற்றத்தால் உன் வாழ்க்கையில் நீ இப்போது பட்டு கொண்டிருக்கும் துக்கங்கள் அனைத்தும் உனக்கு சந்தோஷமாக மாறி வரும் செய்தி உனக்கு நடக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்களையும் நீ விட்ட கண்ணீரையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை உன் வாழ்க்கையில் நிம்மதியான தருணத்தையும் சந்தோஷமான நிமிடங்களையும் கொடுக்கத்தான் உன் அன்னை காத்திருக்கிறேன். நீ எப்போதும் நான் கொண்டு வரும் செய்தியை தவறவிட்டாய் என்றால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. என் வாக்கை தவறவிடாமல் கேட்டு நான் என்ன சொல்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு என்னுடைய வாக்கு உன் செவிகளில் கேட்டு உன் உள்ளத்தை நிறைத்தால் போதும், உன் அன்னை உனக்கான வேலையை செய்து முடிப்பேன். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒருவரை இழக்கும் நேரம் இப்போது உனக்கு வந்திருக்கிறது என் தங்கமே. அதை உன்னிடத்தில் கூறத்தான் வந்தேன். அது உனக்கு சந்தோஷமா இல்லை விரயமா என்பதை இப்போது நீ தெரிந்து கொள்வாய். விரயமாகி உன் வாழ்க்கையில் இப்போது எதுவும் இல்லை என்று நீ நிற்கும் இந்த நிலையில் மீண்டும் உனக்கு விரயத்தை கொடுக்க இந்த அன்னை விரும்புவேனா? தங்கமே, உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. உனக்கு பாடுகளை கொடுத்து உனக்கு செய்வினைகளையும் செய்து உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கக்கூடாது என்று உன் வாழ்க்கையை முடக்கி போட்ட ஒருவன்தான் உன் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகிறான். உன் வாழ்க்கையில் ஒட்டிக்கொண்டு உன்னை வாழ விடாமல் தடுத்து வந்த அவன்தான் உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகிறான்.
நான் இப்போது சொல்லும்போது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் கேட்டுக்கொண்டிருப்பாய். ஏனென்றால் உன்னை பொறுத்தவரை கெட்டவர்கள் வாழ்வார்கள், நல்லவர்கள் சாவார்கள் என்பது. ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் ஒட்டி கொண்டிருந்த ஒரு கெட்டவன்தான் உன் வாழ்க்கையை விட்டு அகலப் போகிறான். இது சத்திய வாக்கு என்பதை நீ இப்போது உணர்ந்து கொள்வாய். இன்னும் சில மணி நேரங்களிலேயே நீ புரிந்து கொள்வாய் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது என்ன என்று. அதை உனக்கு உணர்த்தத்தான் இப்போது நான் வந்தேன். இந்த அன்னையை என்றும் நீ மறந்து விடாதே என் பிள்ளையே. என்னை நீ எப்படி கைப்பற்றி கொண்டிருக்கிறாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். தீயதை அகற்றிவிட்டு நல்லதை இனி கொடுக்கப் போகிறேன் உன் அன்னை. என்றும் உன் அன்னையை மறவாமல் இரு நீ. உன் அன்னைக்கு உன் காணிக்கையை உன் ஆயுதமாக்கி என் கைகளில் கொடு. அதுவால் அவனை அழித்து உன் வாழ்க்கையை மாற்ற நானும் தயாராகிவிட்டேன். நம்பிக்கை இருந்தால் நல்லது கட்டாயம் உனக்கு நடக்கும் என்று நம்பி உன் அன்னையின் வாக்கிற்கு மதிப்பு கொடுத்து உன் அன்னையின் கைகளில் உன் காணிக்கைகளை கொடுத்து உன் எதிரியை அழித்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். புத்திசாலி பிள்ளையாக நடந்து கொள். ஓம் சக்தி. நன்றி.